கவனிக்கலாம். இயேசு கிறிஸ்துவோட மரணத்தில் புதிதும் ஜீவனுள்ள ஒரு மார்க்கம் திறக்கப்படுது. அந்த ஜீவனுள்ள மார்க்கம் எங்க போகுதுன்னு பாத்தீங்கன்னா ஜீவனுக்கு போகுது. எந்த ஜீவன்? சாகாமை உள்ள ஜீவன். இந்த ஜீவனை பெற்றுக்கொண்டு போகிறவர்கள் தான் 1,44,000 பேர். அவங்க தான் அந்த முதலாம் உயிர்த்தெழுதல் இந்த ஜீவனை பெற்றுக்கொள்வார்கள். இந்த வழியும் மூடிடும். இதுதான் நம்ம வெளிப்படுத்தல் 7ஆம் அதிகாரத்துல பார்த்தோம். கொஞ்சமா வெளிப்படுத்தின விசேஷத்துக்குள்ள போலாம். வெளிப்படுத்தின விசேஷம் அந்த 7ஆம் அதிகாரத்துல நம்ம பார்க்கும்போது முதல் கிறிஸ்துவின் சபையோட நிறைவடைதல், அதுதான் அவங்க முதல் வராங்க. அதை தொடர்ந்து தான் ஒருவனும் எண்ணக்கூடாத திரளான கூட்டம் வராங்க. இதை பார்த்தோம் இல்லைங்களா? இதுல சிந்திக்கிறதுக்கான ஒரு சின்ன கேள்வி, இயேசு கிறிஸ்து வரத்துக்கு முன்னாடியே கிறிஸ்துவின் சபை முடிஞ்சிட்டு இருக்குமா, அல்லது இயேசு கிறிஸ்து வந்த பின்பு தான் சபையை முடிக்குவாரா? தெளிவா சொல்லலாம், வந்த பின்பு தான் முடிக்குவார். எப்படி? ஒரு உவமை ஒன்றியே போதும். அந்த 10 கன்னிகைகளோட உவமை, அவர் வந்து கூப்பிட்டுன்னு போறார். வந்த பின்பு தான் கூப்பிட்டுன்னு கல்யாண விருந்துக்குள்ள போறார். அப்பனா சபை எப்பதான் முடியுதுன்னு பாத்தீங்கன்னா கிறிஸ்துவின் இரண்டாம் வருகை காலத்தில் அந்த சபையும் முடியும். முதல் முதல் இவங்க தான் உயிர் தெழுந்து போவார்கள். அப்பனா சபை முடிஞ்ச பின்பு அடுத்துனா இந்த உலகத்துக்கு மகா உபத்திரவத்தின் நாள். அவங்களுக்காக தான் அந்த 4 காத்துக்களை புடிச்சு வச்சிருக்கிறார். நம்ம வாசிச்சிருக்கிற அர்மகெத்தோனின் யுத்தம், இஸ்ரேல் மக்களுக்கு வரப்போற யாக்கோபின் இக்கட்டு காலம், இது எல்லாமே அந்த கால பகுதியில தான். அதை தொடர்ந்து ஆதாமுக்குள் மரிக்கிற அனைவரும் என்ன நடக்கணும்? உயிர் தெழுந்து வரணும். அவன் அவன் தன் தன் வரிசையில். முதல் பலன் கிறிஸ்து, பின்பு அவர் வருகையில் அவருடையவர்கள் முதலாம் உயிர்த்தெழுதல போயிடுறாங்க. ஆனா ஆதாமுக்குள் பிறந்தவர்கள் இன்னும் நிறைய பேர் இருக்கிறாங்களே, அவங்களுக்கு அப்ப என்ன வழி அப்படின்னா இன்னொரு வழி தேவன திட்டத்தில் வைக்கப்பட்டிருக்கா. ஏசாயா 35ஆம் அதிகாரம் 8ஆம் வசனம்.
அங்கே பெரும்பாதையான வழியும் இருக்கும், அது பரிசுத்த வழி எனப்படும். தீட்டுள்ளவன் அதிலே நடந்து வருவதில்லை. அந்த வழியில் நடக்கிறவர்கள் பேதையராயிருந்தாலும் திசை கெட்டு போவதில்லை.
இப்போ ஏதோ ஒரு வழியை பத்தி பேசினிருக்கார். அங்கேன்றார், எங்கன்னு தெரியாது, அங்கேன்றார். அங்க என்ன இருக்கும்னு பாத்தீங்கன்னா பெரும் பாதையான வழி இருக்குமா, அது பரிசுத்த வழி எண்ணப்படும். இயேசு கிறிஸ்து ஜீவனுக்கு போற வாசல் இடுக்கமான வாசல். இப்ப நாம தான் போய் இருக்கிறோம், அல்லது சபையும் நம்ம போக முயற்சி செஞ்சு இருக்கிறோம். முடிக்கிறவங்க தான் கடைசியில உண்மை உள்ளவர்கள். அந்த வகுப்பை பார்த்து சிறுமந்தை அவங்க போய் முடிச்சிடறாங்க. இப்போ அடுத்து இந்த உலக ஜனங்களுக்கு என்ன, அப்போ மீதி இருக்கிறவர்கள் ஆதாமுக்குள் எல்லாருமே வரணுமே, அப்ப அவங்களுக்கு நான் சொல்லும் போது இன்னொரு தீர்க்க தரிசனத்தை பேசியிருக்கிறார். அங்கே பெரும் பாதையான ஒரு வழி இருக்கும், அது பரிசுத்த வழி எண்ணப்படும். அங்க தீட்டுள்ளவன் நடந்து போக மாட்டான், பேதையா இருந்தாலும் திசை கெட்டு போக மாட்டாங்க. ஒண்ணுமே தெரியலனா கூட சரியான வழியில தான் நடுக்குவாங்களா. இதுதான் பரிசுத்த வழி நடுக்குவாங்களா. இன்னும் சொல்ல போனா எல்லாரும் பரிசுத்தமா நடுக்குவாங்களா. அதுக்கு தான் அதுக்கு பேர் என்னன்னு பாத்தீங்கன்னா பரிசுத்த வழி. பரிசுத்தமா எல்லாரும் நடக்கணும். ஏன் இதுக்கு பரிசுத்த வழி? ஏன் பேதையா இருந்தாலும் திசை கெட்டு போக மாட்டாங்க, என்ன நடக்கும் அப்படின்னா இந்த வழியில் 2 மிருகங்கள் இருக்க மாட்டாங்க. யார் அந்த மிருகம்? 9ஆம் வசனம்.
அங்கே சிங்கம் இருப்பதில்லை, துஷ்ட மிருகம் அங்கே போவதும் இல்லை, அங்கே காணப்படவும் மாட்டாது. மீட்கப்பட்டவர்களே அதில் நடப்பார்கள்.
மீட்கப்பட்டவர்களே இயேசு கிறிஸ்து இந்த பூமிக்கு வராருன்னா எல்லாரையும் மீட்கும் பொருளாக கொடுக்கறதுக்கு வரார். அப்ப எல்லாரும் மீட்டு எடுக்கணும், மீட்கப்பட்டவர்கள் அங்க நடக்கணும். அங்க என்ன இருக்காதுன்னு பாத்தீங்கன்னா சிங்கம் இருக்காதா, துஷ்ட மிருகம் இருக்காதா, காணப்படாதா. இப்போ ஒண்ணுன்னா பாக்கலாம், எது அந்த சிங்கம்? சிங்கம் இருக்காதா அந்த வழியில? சிங்கம் இருந்தா அந்த வழியை விட்டு விலகிடுவாங்க, சிங்கத்தை மூடிட்டு இருக்குவாரா. எது அந்த சிங்கம்? 1 பேதுரு 5ஆம் அதிகாரம் 8ஆம் வசனத்துல பார்த்திருக்கிறோம். உங்கள் எதிராளியாகிய பிசாசு எவனை விழுங்கலாம் என்று கர்ஜிக்கிற சிங்கத்தை போல் வகை தேடி சுத்தி திரிகிறான். அப்பனா